அப்போ கவலை தீர்ப்பதற்கு உபாயம் நந்தீஸ்வரா, காலாங்கிநாதா, போக மகரிஷி, திருமல தேவா, ராமலிங்க சாமி, இதாண்டா உபாயம்னா. இதான் உபாயம். இது சொல்லிட்டா போதும் எல்லா பிரச்சனையும். சரி, அப்படி என்ன என் நம்பிக்கை இருக்குன்னு, எந்த வினாடி நினைக்கிறாயோ திருமல தேவா என்று, எந்த வினாடி நினைக்கிறாயோ அருணகிரிநாதன் என்று, எந்த வினாடி நினைக்கிறாயோ ராமலிங்க சாமி என்று, எந்த வினாடி நினைக்கிறாயோ பூச்சாட்ட மகரிஷி என்று, எந்த வினாடி நினைக்கிறாயோ முருகா என்றால் அப்போதே அவங்களுக்கு தெரியும்ப்பா. அவர் சொல்கிறார் திருமூலர், நினைக்கும் நினைக்கும் நினைப்பவர் தமிழர். அடே என்னை புரியாது, நான் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், ஆனால் உனக்கு தெரியாதா? நாங்கள் ஒளி உடம்பு, இந்த தேகத்தை மறைக்க எங்களுக்கு தெரியும். ஒரு கடுகு கூட உன்னால் மறைக்க முடியாது. நாங்கள் இதை நின்றுட்டு இருக்கோம். பேச வைக்கிறார் என்னையும். நினைக்கும் நினைக்கும் நினைப்போர் தம்மை திருமலை தேவா நந்தீசண்டா உனக்கு எங்கே தெரியும்டா. ஏன்னா நான் இருக்க அமெரிக்கா இருக்குண்ணா, அந்த வினாடி அங்கே வருவேன். அப்போ வினாடி, அந்த வினாடியை நான் உனக்கு உதவி செய்வேன். நினைக்கும் நினைக்கும் நினைப்போர் தம்மை இதுக்கான உபாயன்னு கேட்டான். சுனைக்கில் விளமர் ஜோதிய நானே பிரம்மதேவ மதி அணையற்று சொல்லுகிறேன். எனது ஆசான் முருகப்பெருமான் மதி அணையற்று சொல்லுகிறேன். திருமண தேவா என்று அழைத்துப்பார், நான் வர்றேன் இங்கே. சுனைக்குள் உளையல்வர் ஜோதியனானை திணை பிளந்தன்ன சிறுமையன்னா, ஒரு தினையனா ஒரு சின்ன தானியம், அதை பாதி தான் சரிடா. ஒரு கடுகளவு அறிவு இருந்தால் போதும் உனக்கு. என்னடா இது கடுகு அளவு அறிவு உனக்கு இருந்தால் போதும்டா. அப்பேற்பட்ட ஒரு ஆற்றல். இந்த சின்ன அறிவு சிக்கனமான அறிவுண்டா. அட செலவு சிக்கனமாக செய்யலண்டா. உடையில சிக்கனம் இருக்கலாம், உணவுலையும் சிக்கனம் இருக்கலாம், அட செலவோடு சிக்கனம் இருக்கலாம். ஆனால் சிக்கனமான அறிவு, அடை அறிவுலேயே சிக்கனமான அறிவுனா இது அவ்வளோதான். சும்மா கையை எல்லாம் பார்த்துக்கு எல்லாம் படம் பிடிச்சிட்டு இருக்கிறேன், இவ்வளோ தான் அறிவு இருக்குது. இப்பேற்பட்ட எப்படி ஞானம்னா, என்னய்யா முருகா என்னய்யா நான் செய்வேன், நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும் அப்படி சொன்னால் போதும். அந்த அறிவு இருந்தால் போதும். அதான் சொன்னார், திணை பிளந்தன்ன சிறுமையனும் கனத்த மனத்தடைந்தார் உயர்ந்தன. உறுதியாரா நான் சொல்கிறேன் கேட்டுறா. முருகா, திருமலை தேவா, நந்தீசா, அருணகிரிநாதா அந்த கூப்பிட்டு போடுறான்னு. எதுக்கு எடுக்கிற கூப்பிட்றேன்னு கேட்டான். நான் நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெற வேண்டும், அந்த ஆற்றலை நான் பெற வேண்டும்.